சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா மீதான இராணுவ நடவடிக்கை தீவிரம், இஸ்ரேல் திட்டவட்டம், காசாவில் போர் தொடர்வதற்கு நெதன்யாகு பொறுப்பேற்க வேண்டும் வலியுறுத்தும் Hamas அமைப்பு, அமெரிக்காவுடனான மறைமுக பேச்சுவார்த்தைகளை ஆக்கபூர்வமானது மற்றும் நம்பிக்கைக்குரியது என்று விவரிக்கும் ஈரான் வெளியுறவு அமைச்சர், அணுகுண்டை உருவாக்கும் Saudi அரேபியா அமெரிக்காவிடம் விடுத்த முக்கிய கோரிக்கை, உக்ரைனிய தலைநகரை சுற்றி வளைத்த ரஷ்ய ட்ரோன்கள், மூன்று பொதுமக்கள் உயிரிழப்பு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்த இஸ்ரேல் தயாராகி வருவதாக இஸ்ரேலிய ராணுவம் தகவல் தெரிவித்திருக்கிறது. காசாவின் கணிசமான பகுதிகள் மீது உடனடி மற்றும் தீவிர ராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இஸ்ரேலின் ராணுவ விவகாரங்களுக்கு பொறுப்பான அமைச்சர் Israel Katz காசா பகுதியின் பெரும் பகுதி முழுவதும் நடந்து வருகின்ற தாக்குதலை விரிவுபடுத்தும் திட்டங்களை அறிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய நடவடிக்கைகள் தீவிரமடைந்து காசாவின் பெரும்பாலான பகுதிகளுக்கு விரிவடையும். மேலும் நீங்கள் போர் மண்டலங்களை காலி செய்ய வேண்டியிருக்கும் என்றும் Israel Katz காசா குடியிருப்பாளர்களுக்கு அனுப்பிய செய்தியில் கூறியிருக்கிறார். தெற்கு காசாவில் இருக்கின்ற மொராக் காரிடார் என்று அழைக்கப்படுகின்ற பகுதியை இஸ்ரேலிய ராணுவம் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாகவும் Israel Katz கூறியிருக்கிறார். இது ரஃபாவை மற்ற பகுதிகளில் இருந்து பிரிக்கின்ற ஒரு பாதையாகும். இந்த நடவடிக்கை ரஃபாவை இஸ்ரேலிய பாதுகாப்பு மண்டலமாக திறம்பட நியமிக்கிறது என்றும் Israel Katz கூறினார். அதே நேரம் காசாவில் உள்ள பாலஸ்தீனர்கள் மற்றும் Hamas அமைப்பினரை நாடு கடத்தி அனைத்து கைதிகளையும் விடுவிப்பதற்கான கடைசி வாய்ப்பு இது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். காசாவை இரண்டாக பிரிக்கும் நிலப்பரப்பான நெட்சாரிம் தாழ்வாரமும் விரிவுபடுத்தப்படும் என்றும் இஸ்ரேலிய அமைச்சர் கூறியிருக்கிறார். காசாவை விட்டு வெளியேற விரும்புகின்ற பாலஸ்தீனர்களுக்கு ஒரு வழிபாதை வழங்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பாலஸ்தீனர்களை அந்த பகுதியில் இருந்து வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு முன்மொழியப்பட்ட சர்ச்சைக்குரிய திட்டத்தை குறிப்பிடுகிறது. அதே நேரத்தில் கான் யூனிஸ் மற்றும் அதன் அருகில் இருக்கின்ற மாவட்டங்களுக்கும் வெளியேற்ற உத்தரவுகளை ஐடிஎஃப் பிறப்பித்திருக்கிறது. இரண்டு மாத போர் நிறுத்தம் முறிந்ததை தொடர்ந்து மார்ச் பதினெட்டாம் தேதி Hamas உக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல் மீண்டும் தொடங்கியது. அப்போதிருந்து ஐடிஎஃப் படைகள் காசாவின் குறிப்பிடத்தக்க பகுதிகளை கட்டுப்படுத்தி இருக்கிறது. இது நூறாயிரக்கணக்கான காசா குடியிருப்பாளர்களை மீண்டும் இடம்பெயர செய்ய வைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை காசா பகுதியில் போரை நீட்டிப்பதற்கும் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதை தடுப்பதற்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பொறுப்பேற்க வேண்டும் என்று Hamas அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கிறது. சனிக்கிழமை ஒரு அறிக்கையில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய ஆட்சிக்குள் போரை முடிவுக்கு கொண்டு வந்து கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று அதிகரித்து வருகின்ற கோரிக்கைகளை Hamas அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. அவை போரை இழுத்தடிப்பதிலும் பாலஸ்தீனர்கள் மற்றும் இஸ்ரேலிய கைதிகளின் துன்பங்களை தீவிரப்படுத்துவதிலும் நெதன்யாகுவின் நேரடி பங்கிற்கு தெளிவான சான்றுகள் என்று Hamas அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. அதிகாரத்தில் நீட்டிப்பதற்கும் ஊழல் விசாரணையை தவிர்ப்பதற்கும் தனது அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக நெதன்யாகு காசாவிலும் அதன் கைதிகளில் இருக்கின்ற குழந்தைகளின் ரத்தத்தை சிந்துவதாக பாலஸ்தீன குழு கூறியிருக்கிறது. கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அதன் அழைப்பு உலகளாவிய ஆதரவை பெற்றிருக்கிறது என்றும் Hamas அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. இருப்பினும் நெதன்யாகு அதை செயல்படுத்துவதற்கு ஒரே தடையாக இருக்கிறார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஒவ்வொரு நாளும் தாமதம் ஏற்படுவது பாலஸ்தீன பொதுமக்களிடையே மேலும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் என்றும் கைதிகளின் நிலைமையை மோசமாக்கும் என்றும் Hamas அமைப்பு எச்சரித்திருக்கிறது. காசாவில் போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர வலியுறுத்தி ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் நூற்றுக்கணக்கான ராணுவ ரிசர்வ் வீரர்கள், அதிகாரிகள், மருத்துவர்கள் மற்றும் கல்வியாளர்கள் கையெழுத்திட்ட மனுக்களை தொடர்ந்து Hamas அமைப்பு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. மறுபுறம் ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையிலான முதல் சுற்று மறைமுக பேச்சுவார்த்தைகளை ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஆக்கப்பூர்வமானது மற்றும் நம்பிக்கைக்குரியது என்று விவரித்திருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தைகள் சனிக்கிழமை ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் நடைபெற்றன. இதற்கு ஓமன் வெளியுறவு அமைச்சர் பதர் பின் ஹமத் அல் புசைடி மத்தியஸ்தம் செய்தார். அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபுடனான ஆக்கப்பூர்வமான மற்றும் நம்பிக்கைக்குரிய சுற்று மறைமுக பேச்சுவார்த்தைகள் ஓமன் சுல்தானகத்தின் எனது சகோதரர் புசைடி அவர்களால் அன்புடன் நடத்தப்பட்டு மத்தியஸ்தம் செய்யப்பட்டது என்று வெளியுறவு அமைச்சர் அராக்சி சனிக்கிழமை மாலை தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். பரஸ்பர மரியாதைக்குரிய சூழலில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. ஈரானின் கருத்துக்களை நான் உறுதியாகவும் எதிர்காலத்தை பற்றியும் விரிவாக கூறியிருக்கின்றேன். இரு தரப்பினரும் சில நாட்களில் இந்த செயல்முறையை மீண்டும் தொடர முடிவு செய்திருக்கிறார்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஒரு ஒப்பந்தத்தின் கட்டமைப்பை பற்றி விவாதிக்க அமெரிக்க குழுவுடன் இரண்டாவது சுற்று மறைமுக பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரம் நடைபெறும் என்பதை அராக்சி உறுதிப்படுத்தியிருக்கிறார். அடுத்த சுற்று மஸ்கட்டில் நடைபெறாமல் போகலாம், ஆனால் ஓமன் அதற்கு நிச்சயமாக மத்தியஸ்தராக இருக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கும் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கும் இரு தரப்பினரும் தங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்றும் அராக்சி கூறியிருக்கிறார். ஈரான் நேரத்தை வீணடிக்க முயற்சிக்கவில்லை என்பதை அவர் வலியுறுத்தியிருப்பதோடு பேச்சுவார்த்தைகள் எளிதாக இருக்காது, உறுதிப்பாடு தேவை எப்படின்னு சொல்லியும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அடுத்த வாரம் பேச்சுவார்த்தைகளை தொடர இருப்பதாக இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்ட நிலையில் ஆனால் சரியான கால அட்டவணையை வழங்கவில்லை என்று கூறப்படுகிறது. அதே நேரம் இரண்டு மணி நேரத்திற்கு மேலான மறைமுக பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஈரான் மற்றும் அமெரிக்காவின் உயர்மட்ட பேச்சுவார்த்தையாளர்களான வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மற்றும் ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடைபெறும் இடத்தை விட்டு வெளியேறும் போது சந்தித்து அல் புசைடி முன்னிலையில் சில நிமிடங்கள் உரையாடியிருக்கிறார்கள் என்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக மேற்கு ஆசியாவில் கடுமையான போர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து வருகின்றன. ஈரானை ஒட்டிய பகுதிகளில் அமெரிக்கா தனது ஆயிரக்கணக்கான வீரர்கள், அணுசக்தி விமானம் தாங்கி கப்பல்கள் மற்றும் டஜன் கணக்கான போர் விமானங்களை நிறுத்தியிருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அணுசக்தி ஒப்பந்தத்தை கடைபிடிப்பதாகவோ அல்லது கடுமையான தாக்குதலுக்கு தயாராகவோ இருக்க ஈரானுக்கு அறிவுறுத்தி இருந்தார். இந்த தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கலாம் என்றும் கூறியிருந்தார். மேற்காசியாவில் இருக்கின்ற நாடுகள், குறிப்பாக சவுதி அரேபியா, ஈரானின் அணுசக்தி திட்டத்தால் பதற்றமாக இருக்கிறது. ஈரானுடனான எந்த ஒரு புதிய அணுசக்தி ஒப்பந்தமும் ஈரானை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சவுதி அரச குடும்பம் அமெரிக்காவிடம் வெளிப்படையாக கூறியிருக்கிறது. இது ட்ரம்பின் கோரிக்கைகளுக்கு இணங்கி ஈரான் அணுகுண்டை உருவாக்காவிட்டால் சவுதி அரேபியாவும் அந்த திசையில் நகருமோ என்ற கேள்வியை எழுப்புகிறது. மெக்கா மற்றும் மதீனாவின் தாயகமான சவுதி அரேபியாவிற்கும் ஈரானுக்கும் இடையே முஸ்லிம் உலகில் தலைமைத்துவம் தொடர்பாக நீண்ட காலமாக ஒரு போட்டி இருந்து வருகிறது. ஈரானின் ராணுவ எழுச்சியை சவுதி அரேபியா தனக்கும் சன்னி நாடுகளுக்கும் அச்சுறுத்தலாக கருதுகிறது. இதனால் தான் சவுதி அரச குடும்பம் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த அமெரிக்காவிடம் கேட்டிருப்பதாக நம்பப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே ஓமனில் பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கின்றன. ஈரான் தன்னுடைய அணுகுண்டு தயாரிக்கும் திட்டத்தை கைவிட்டு அணுசக்தி நிலையங்களை அழிக்க அனுமதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புகிறது. சவுதி அரச குடும்பத்தினரும் ஈரான் தனது அணுசக்தி நிலையங்களை திறந்து அவற்றை முழுமையாக ஆய்வு செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். வளைகுடா நாடுகளில் இருக்கின்ற அதன் பினாமி குழுக்களிடமிருந்து ஈரான் தன்னை தூர விலக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் சவுதி அரேபியா விரும்புகிறது. சவுதி அரேபியாவை தாக்குதல்களால் அச்சுறுத்தும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக சவுதி அரேபியா சமிஞை செய்கிறது. சமீபத்தில் ஹவுத்திகளிடமிருந்து பல ஏவுகணைகள் சவுதி அரேபியாவில் விழுந்திருக்கின்றன. இதற்கிடையில் ஈரான் தனது அண்டை முஸ்லிம் நாடுகளை அச்சுறுத்தி இருக்கிறது. அவர்கள் அமெரிக்காவிற்கு உதவினால் அவர்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கூறியிருக்கிறது. மறுபுறம் சவுதி அரேபியா அணுகுண்டுகளை உருவாக்காமல் ஈரானுடன் வலுவான ஒப்பந்தத்தை விரும்புகிறது. இதனால் அது பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை பராமரிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஒரு நேர்காணலில் ஈரான் அணுகுண்டை உருவாக்கினால் சன்னி நாடுகளும் அணு ஆயுதங்களை உருவாக்கும் என்று தெளிவாக கூறினார். ஈரான் அணுகுண்டை உருவாக்கினால் தனது நாடும் அணுகுண்டு ஒன்றை வாங்க வேண்டியிருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். ஈரான் அணுகுண்டை உருவாக்கினால் சவுதி அரேபியா தனது சிவில் திட்டத்தையும் ராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தக்கூடும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உக்ரைனிய தலைநகர் கீவ் மீது நள்ளிரவில் ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ரஷ்ய படைகள் கீவ் நகரின் மீது நள்ளிரவில் தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். நெக்ஸ்டா சமூக ஊடகத்தில் பகிரப்பட்ட வீடியோவில் உக்ரைன் தலைநகரில் வான் பாதுகாப்பு அமைப்புகள் ரஷ்ய ஜெரான் டூ என மறுபெயரிடப்பட்ட ஈரானிய சாகெட் ஒன் த்ரீ சிக்ஸ் ட்ரோன்களை இடைமறித்து தாக்கின்ற காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. ரஷ்யாவின் இந்த தாக்குதலில் மூன்று பொதுமக்கள் காயமடைந்திருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைனின் முக்கியமான உள்கட்டமைப்புகளை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல்களை நடத்துவது தொடர்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஈரானின் ஹெசா நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட சாஹெட் ஒன் த்ரீ சிக்ஸ் ட்ரோன்கள் ரஷ்யாவின் ஆயுத களஞ்சியத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த ட்ரோன்கள் உக்ரைனின் பாதுகாப்பு அமைப்புகளை முறியடிக்க அதிக எண்ணிக்கையில் பயன்படுத்தப்படுகின்றன. அதே சமயம் பெல்கரோட் போன்ற ரஷ்ய எல்லை பகுதிகளில் உக்ரைன் தரைவழி தாக்குதல்களை நடத்தியதால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்திருக்கிறது. கீவ் மீது ரஷ்யா நடத்தும் தீவிர ட்ரோன் தாக்குதல்கள் உக்ரைனின் நடவடிக்கைகளுக்கு பதிலடியாகவோ அல்லது அழுத்தத்தை ஏற்படுத்தும் முயற்சியாகவோ இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.